திருச்சிற்றம்பலம். சங்ககாலத்தில் சைவசமயம் பாகம் 02. சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய இரண்டு காவியங்களிலும் பத்துப்பாட்டுள் ஒன்றான மதுரைக் காஞ்சியிலும் தெய்வங்களுடைய வரிசையில் சிவபெருமான் முதலிடம் பெறுகின்றார். நுதல்விழி நாட்டத்து இறையோன் முதலா பதிவாழ் சதுக்க பூதம் ஈறாக என்பது மணிமேகலை. பிறவாயாக்கைப் பெரியோன் கோவிலிலும் அறுமுகச் செவ்வேள் அணிதிகழ் கோவிலும் என்பது சிலப்பதிகாரம். சேரன் செங்குட்டுவன் சிவன் அருளால் பிறந்தவன், சிவபூஜை செய்தவன் என்று சிலப்பதிகாரம் செப்புகின்றது. அவனது அவையில் சேரநாட்டு சரக்கையான் ஒருவன் சிவபெருமான் ஆடிய கொடுகொட்டி கூத்தை ஆடிக் காட்டினான். இந்த நூல்களிலும் சிவம் என்னும் சொல் இல்லை. ஆயினும் சைவம் என்னும் சொல் மணிமேகலையில் காணப்படுகின்றது. முருக வழிபாடு. குறிஞ்சி நிலத்துக்கே உரிய கடவுள் முருகப்பெருமான். சுப்பிரமணியன் என்றும் கார்த்திகேயன் என்றும் சிவகுமாரன் என்றும் பெயர் பெறுகின்றான். அவன் கார்த்திகை பெண்கள் அறுவர்க்கும் பிறந்தவன் என்று பரிபாடல் கூறுகின்றது. அவன் கொற்றவை மகன், உமையின் மகன் என்று திருமுருகாற்றுப்படை கூறுகின்றது. திருமுருகாற்றுப்படை பாடலிலே திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், திரு ஆவினன்குடி, திரியேரகம், பழமுதிர்ச்சோலை மலைகள் என்னும் ஆறிடங்கள் முருகனுக்கு உகந்த இடங்களாக கூறப்பட்டுள்ளன. முருக வழிபாட்டை பற்றிய பழந்தமிழ்ச் செய்திகளும் 48 வயது வரை பிரம்மச்சரிய விரதம் காக்கும் அந்தணரது வழிபாட்டுச் செய்திகளும் திருமுருகாற்றுப்படையுள் கூறப்பட்டிருக்கின்றது. பரிபாடலில் முருகனை பற்றி 8 பாடல்கள் இருக்கின்றது. முருகன் சூரபத்மனை வென்றவன். 6 தலைகளையும் 12 கைகளையும் உடையவர். தேவசேனாதிபதி, மும்மூர்த்திகட்கு முதல்வன், வள்ளி தெய்வானையர்க்கு கணவன். திருப்பரங்குன்றம் மலை மீது முருகன் கோவில் இருக்கின்றது. அந்த கோவிலில் இருந்த மண்டபச் சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் பல நிகழ்ச்சிகளை குறிக்கும் ஓவியங்கள் தீட்டப்பட்டு இருக்கின்றது. பாண்டியன் முதல் சாதாரண மக்கள் வரை எல்லோரும் திருப்பரங்குன்றம் சென்று வழிபட்டனர். கோவில்களில் ஆடல் பாடல்கள் நிகழ்ந்தது. பண்ணமைந்த பாடல்களை பாடி மக்கள் முருகப்பெருமானை வழிபட்டனர் என்று இவை போன்ற செய்திகள் பரிபாடல்களில் காணப்படுகின்றது. கொற்றவை வணக்கம். தமிழ்நாட்டு பாலை நிலத்து தேவதையாகிய கொற்றவை துர்க்கை என பெயர் பெற்றாள். அதனால் கௌரி, சமரி முதலிய புதிய பெயர்களை உடையவள். அவள் வேடர்களுக்கு அதிதேவதை. நஞ்சு உண்டும் சாகாதவள், எல்லாம் உணர்ந்தவள், காட்டிடை வாழ்பவள், பேய்கணங்களை உடையவள். முதலில் பாலை நில தேவதையாக இருந்து வேடர் தொழுகைக்கு உரியவளாக இருந்த கொற்றவை பிற திணைக்குரிய தெய்வங்கள் நகரங்களில் குடியேறினாற் போலவே நகரங்களில் கோவில் கொண்டாள். மதுரை நகர மேற்கு வாயிலில் கொற்றவைக்கு கோவில் இருந்தது. கண்ணகி கணவனை இழந்து நகரை விட்டு போகையில் கொற்றவை கோவில் வாசலில் தன் வளையல்களை உடைத்தாள் என்று சிலப்பதிகாரம் கூறுகின்றது. பிரிந்தவர்கள் மீண்டு வந்து சேர்ந்தால் பின்பு பிரியாது இருத்தல் வேண்டும் என்று மக்கள் கொற்றவையை வரம் வேண்டுதல் மரபு. கையில் காப்பு நூல் கட்டி நோன்பிருத்தல் வழக்கம். இக்கொற்றவை வணக்கமே நாளடைவில் சக்தி வணக்கமாக மாறியது. சக்தியையே முழுமுதற் கடவுளாக கொண்ட ஒரு பிரிவு சாக்தேயம் அல்லது வாமம் என்று பெயர் பெற்றது. சைவ சமய பிரிவுகளுள் ஒன்றாக கருதப்பட்டது. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து சிந்திக்கலாம்.